திருக்குறளில் லாஸ்ட் மினிட் ரிவிஷன் பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு ப்ரீவியஸ் வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க. அந்த வீடியோவோட கண்டினியூட்டி தான் இந்த வீடியோ. இதில் நம்ம பார்க்க போகிற டாபிக் கூடா ஒழுக்கம். வலினா வலிமை, பெற்றம்னா பசு, போர்த்துனா போர்வையாக செய்து, நிலையாம்னா இயல்பு உடையவன். அடுத்த டாபிக் கணைனா அம்பு, யாழ்னா நரம்பு இசைக்கருவி, செவ்வியதுனா செம்மையானது, கோடுனா வளைவு, வினைனா செயல். அடுத்து கசடறனா குற்றம் அல்லாமல் கற்பது, அதற்கு தகனா அதற்கு தகுந்தாற்போல், எண்ணா எண்கள், எழுத்துனா இலக்கண இலக்கியங்கள், இவ்விரண்டும்னா ரெண்டும் சேர்ந்து இவை இரண்டும், ஊறும்னா மிகும், மணற்கேணினா மணலில் தோன்றிய ஊற்று, கேணினா கிணறு, மாந்தர்னா மக்கள். இதோட அணி எடுத்துக்காட்டு உவமை அணி. கேடில் அழியாத செல்வம், விழுச்செல்வம்னா சிறந்த செல்வம், மாடுனா செல்வம். கல்லாமையில் களர்னா விளையாநிலம், அனையர்னா ஒப்பாவர் பயவ பயன்படாத, அனையர் ஒப்பாவர், இலங்கு நூல் அறிவு விளக்கத்துக்கு காரணமான நூல். அடுத்த டாபிக் பெரியாரை துணைக்கோடல். அரியவற்றுள் அருமையான பேருருள், அரிதே அருமையானதே, பெரியாரை பெருமையுடையவரை, பேணி பாதுகாத்து, தமரா தமக்குச் சிறந்தராக, கொளல் கொள்க, இடிப்பாரை கடிந்துரைப்பவரை, ஏமரா பாதுகாப்பு இல்லாத, கெடுப்பார் கேடு விளைவிப்பார், கெடும் அழியும். பல்லார் பலர், நல்லார் பெரியவர், தொடர் உறவு. ஓர்ந்து ஆராய்தல், கண்ணோட்டம், இரக்கம், இறை மன்னன், முறை நீதி அல்லது ஆட்சி. காத்தல் பாதுகாத்தல், வையகம் மண்ணுலகம், முறை குற்றமற்ற ஆட்சி, முட்டு தடை, முட்டாச் செயின் குறைவில்லாமல், பண் இசை இயைபு பொருத்தம், என்னாம் என்ன பயன். அணி எடுத்துக்காட்டு உவமை அணி. கருமம் செயல், சிதையாமல் கெடாமல், வல்லார் வலிமை உடையவர். நஞ்சு விடம் விரும்பத்தக்க அன்பு செய்தல். உடைமை செல்வம், நில்லாது நிலையில்லாது, நீங்கி பிரிந்து, உள்ளம் ஊக்கம். ஆக்கம் செல்வம், அதர் வழி அசைவு சோம்புதல், உலை இடத்தில். வெள்ளத் தனைய நீர்மட்ட உயரத்தின் அளவுக்கு, மலர் நீட்ட மலர் நீரில் உயர்ந்திருப்பது, மாந்தர் மக்கள், உள்ளுவது எண்ணுவது, தள்ளினும் கைகொடுக்காமல் போயினும், நீர்ந்து தன்மையுடையது, தள்ளாமை தவறாமை. அடுத்த வீடியோவை பாருங்கள்.